அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம் Srigokulam சேனலில் 2025ஆம் வருட ஆனி மாத மிதுன ராசியின் பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது ஜூன் 15 2025 ஆரம்பித்து ஜூலை 16 2025 வரைக்கும் இருக்குது. இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைமைகள்: மேசத்தில் சுக்கிரன், சுக்கிரன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு பிரயாணம் மாறி போகிறாரு. அடுத்தது மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு புதன் பிரயாணம் செய்கிறாரு. சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைமைகள். பொதுவாக இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையுது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு சூரிய பகவான் அப்படின்றவர் மூணாம் பாவத்தினுடைய அதிபதி. மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்தானங்கள். அப்படிப்பட்ட அந்த ஸ்தானாதிபதி நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு நம்மளுடைய ராசியில் வந்து உட்கார்றாரு அப்படின்றதுனால உங்களுக்கு திடீர்னு ஒரு மனோதைரியம் வந்து வரும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி எல்லா பயங்களையும் விநாசனம் செஞ்சு ரொம்ப துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதாவது ரொம்ப முக்கியமான விஷயத்தை கூட நீங்கள் தயங்கி பயந்து வெளியே சொல்லாமல் இருக்கிறதோ இல்லை கேட்காம இருக்கிறதோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டேஷனில் கூட இருந்தாலும் கூட இந்த மாதம் அதெல்லாம் உடச்சி தூக்கி எறிஞ்சு ரொம்ப போல்டாக ரொம்ப தைரியமாக வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுது. இப்போது கிரகத்தினால் வர புது பலன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சொந்த வீட்டில் மிதுனத்தில் மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்காருன்றதுனால இந்த மாதிரியான பலாபலன்களை நான் இது வரைக்கும் சொன்னது. அடுத்தது ஏழாம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் நம்மளுடைய சொந்த வீட்டில் இருக்கார், ஒரு வருஷம் பிரயாணம் பண்ண போகிறாரு அப்படின்றதுனால பொதுவாக குரு பார்வை இல்லை குரு தரிசனம் கோட்டி புண்ணியம் அப்படின்ற மாதிரியான நிறையா தத்துவங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பிரகாரம் குரு பார்வை மட்டும் கிடையாது, நம்மளுடைய சொந்த வீட்டில் குரு இருந்தாலுமே கூட கோட்டி புண்ணியம்தான். அப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷ காலம் ரொம்ப குரு பயிற்சினால பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாத்வீகமாக இந்த மாதம், இந்த வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக உங்களுக்கு போகும். அதில் இந்த மாதம் கொஞ்சம் ரொம்பவே நல்லா போகும். காரணம் சூரியன் குரு சேர்க்கை அப்படின்றதுனால. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு, அதாவது கல்யாண விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது அந்யோன்ய பிரச்சனைகள் இருந்தாலோ, இல்லை தாம்பத்திய பிரச்சனைகள் இருந்தாலோ, ஏதாவது மனோசங்கடங்கள் இருந்தாலோ, அந்த எல்லா பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு இந்த மாதம் கிடைக்கும், இந்த வருஷமும் கிடைக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லிடலாம் குரு பயிற்சியினால். பட் ஆனால் சூரியன் இந்த மாதத்தில் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு வந்திருக்காருன்றதுனால ரொம்ப தைரியமாக டிசிஷன் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த தாத்பரியந்தம் இந்த மாதிரியான பர்சனலாக மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வந்து சரியாக போயிடும் ஒன்று. அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்காம, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே பிடிக்காம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையும் இந்த நேரத்தில் பிரிவுபடும் அப்படின்னும் ஒரு சாஸ்திரம் இருக்குது. அடுத்தது, ஆல்ரெடி நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துட்டீங்க, ஆனால் உங்களுடைய ஆப்போனண்ட் வந்து டிவோர்ஸ் உங்களுக்கு தரலை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த கலத்திரஸ்தானம் எல்லாமே நெகட்டிவாக இருக்கிற எல்லாத்துலேயும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுற மாதம். அடுத்தது, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக கல்யாணம் ஆகும். ரொம்ப தைரியமாக வந்து போய் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க. இல்லை உங்களுடைய பயோடேட்டாவை ரொம்ப தைரியமாக போயிட்டு உங்களுடைய சம்மந்தி வீட்லேயோ இல்லைனா வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வீட்லேயோ போயிட்டு நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஆக்டிவேஷனும் இந்த மாதம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி வேலையில் இருக்கிற நிறையா பிரச்சனைகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தீர்ந்துவிடும். ஏன்னா 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சூரியனுடைய சேர்க்கை, அதனால் வேலையில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அந்த பிரச்சனையும் சரியாக போயிடும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். நீங்களே போயிட்டு தேட ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் தேடாமல் இருந்தவங்களுக்கு இனிமே போய் தேடலாம் அப்படின்ற ஒரு மைண்டு மாறும். நீங்களே தைரியமாக போய் தேட ஆரம்பிப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. அடுத்தது, உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் 2லிருந்து 3ஆம் வீட்டுக்கு கேது கூட பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால கொஞ்சம் நிறையா மனோ குழப்பங்கள் இல்லைனா வந்து அன்வான்டான திங்ஸு இது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். அதனால் தேவையில்லாத குழப்பங்கள் எதுவும் வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன டிசிஷன் எடுக்கிறீங்களோ அதுவே நீங்கள் கரெக்டாக கொண்டு போகக்கூடிய ஒரு டிசிஷன். அதுக்கப்புறமா இல்லை இது வேண்டாம் வேறு ஒன்று பார்த்துக்கலாம், இது வேண்டாம் வேறு ஒன்று யோசிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வேறு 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 யோசிக்க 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 நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பில்டப் பண்ணி அதை யோசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து ஃபெயிலியரில் தான் போய் முடியும். அதனால் நீங்கள் இந்த மாதம் எதுவும் பண்ணாலும் யோசித்து பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு என்ன யோசனை வருதோ அதை அப்படியே மனசில் வாங்கிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறதுங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுறது. காரணம், நம்மளுடைய ராசிநாதனாக லக்னநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் கேதுவுடன் சேர்றாரு அப்படின்றதுனால. அடுத்தது மூணாம் வீட்டில் கேது செவ்வாய். நிறைய பிரயாணம் பண்ணுற ஆளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதம் பிரயாணங்களை தவிர்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். ஏன்னா நிறையா வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும். கேது இருக்காருன்றதுனால மட்டும் நான் சொல்லலை. அப்படின்னு பார்த்தா 1.5 வருஷம் கேது இருப்பார், அப்போ 1.5 வருஷமாக நான் போகாமல் இருக்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் கேது கூட சேர்றாரு. அதே மாதிரி ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேது கூட சேர்றாரு. ஸோ ஆறுங்கிறது என்ன? ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேது கூட சேர்றாரு. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளோ இல்லை தேவையில்லாத ஆக்சிடென்ட்ஸ்களோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அதனால் வண்டி ஓட்டும் போது ரொம்ப கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுறது. அடுத்தது ஒன்பதாம் வீட்டில் ராகு. அதுவும் அந்த ராகு கேது இது வந்து புது பலனில் வந்து சேரும். ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்காருன்றதுனால அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய அப்பாவினால் உங்களுடைய தந்தை வழியில் உங்களுக்கு ஏதேனும் சொத்து வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அந்த சொத்துகளும் வந்து சேரும். அதுதான் இந்த ராகு கேத்துடைய பயிற்சியுடைய பலன். இந்த மாதம் அது அவசியம் வந்து சேரும். அது என்ன காரணம் அப்படின்னா ஏழாம் பார்வையாக பூமிகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகுவை பார்க்குறாரு. அதனால் நிச்சயமாக இந்த மாதிரி அசையா சொத்துகள் உங்களுக்கு ஏதாவது வரணும் அப்படின்னு இருக்குது, ஆனால் ஏதாவது ஒரு இழுப்பறியிலே இருக்குது அப்படின்னா அந்த இழுப்பறியெல்லாம் சரியாகி ஒரு நல்லத்தனமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. அடுத்தது பத்தில் சனீஸ்வரர், அதுவும் புது பலன்தான்.
10ல் சனீஸ்வரர் வந்தால் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் ஒன்று. இன்னொன்று கர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் அப்படின்னு ஒரு அர்த்தம். நீங்கள் ஏதாவது ஒரு கர்மாக்களை பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். இப்போதைக்கு அந்த பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஏன்னா 2.5 வருஷம் இந்த சனி பயிற்சி அங்கே இருக்கார் அப்படின்றதுனால 2 வருஷமும் கர்மா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. அதனால தான் வந்து கர்மாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்காருன்றதுனால ஆத்மகாரகனாக இருக்கக்கூடிய சூரியன் என்னைக்கு கன்னியில் உட்கார்ந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை சனீஸ்வரர் இருக்கிற வீட்டை பார்க்குறாரோ அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் கர்மா பண்ணக்கூடிய மாதம் வரும். இன்னொரு 4 மாதத்தில் வரும். அதனால் பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஹெல்த்தில் கேர் எடுத்துருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான் 5ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11லிருந்து 12க்கு மாறுறாரு. என்னதான் 12ஆம் வீடு மறைவு வீடாக இருந்தாலும் அது அவருடைய சொந்த வீடு அப்படின்றதுனால பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிறையா விரயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் அது சுப விரயமாகவே இருக்கும். அதாவது நீங்கள் வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய தலை எழுத்து இந்த மாதம். ஆனால் அது வந்து சுபமாகவே நீங்கள் செய்வீங்க. ஒருவேளை அது சுபமாக இல்லாமல் ஏதாவது நெகட்டிவாக போகுது, ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுறீங்க, இல்லை அன்வான்டாக தேவையில்லாத பொருளை வாங்கி செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட மைண்டை மாற்றிக்கிட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை இஎம்ஐயில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. எப்படியோ கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகணுன்னு இருக்குது, அது அன்வான்டாக இல்லாமல் பிரயோஜனமான கமிட்மெண்ட்டாக இருந்ததுன்னா நம்ம எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும். அதே அடுத்தது இப்போ மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் வீட்டுக்கு வராரு. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டு வந்து வராது. கொஞ்சம் ரொம்ப லேசினஸாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிற மாதிரி ஏதாவது மோட்டிவேஷன்ஸ் ஸ்பீச் கேட்குறதோ இல்லைனா வந்து உங்களுக்கு எதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமோ, அதாவது கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் அதை ஜாஸ்தி நீங்கள் பண்ண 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 உங்களுடைய படிப்பில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். அதனால் இதை வந்து நீங்கள் மெயினாக எடுத்துக்கோங்க. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தும். அது வந்து நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் நல்லா இருக்கலாம். அடுத்தது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா அதுக்கு என்ன சுவாமியை பரிகாரம் பண்ணலாம், என்ன சுவாமிக்கு பூஜாராதனைகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு வாராகி அம்மனை பூஜை பண்ண பிரார்த்தனை பண்ண நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும். அதாவது மாதம் மாதம் வந்து நம்ம பூஜை பண்ணக்கூடிய தெய்வங்கள் வந்து மாறும், கிரக நிலைமைகள் மாற மாற மாறும். அந்த மாதிரி இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாராகி அம்பாலா வந்து வந்திருக்கா. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலில் போயிட்டு பஞ்சமியோ இல்லைனா வந்து செவ்வாய் வெள்ளியிலையோ இந்த மாதிரியான ரொம்ப விசேஷமான நாளில், பௌர்ணமிலையோ இந்த மாதிரியான விசேஷமான நாளில் போயிட்டு உங்களுக்கு அர்ச்சனைகள் பூஜாராதனைகள் பண்ணுறது ஒரு உத்தமமான விஷயமாக பார்க்கப்படுறது. இல்லைனா ஏதாவது ஒரு வாராகி அம்பாள் ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றதும் ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுறது. எப்போவுமே ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க, எல்லா சுவாமியும் நம்ம வந்து சித்தி பண்ண முடியாது. அப்படி ஒருவேளை சித்தி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது கரெக்டான சுவாமியாக இல்லையாங்கிறது ரொம்ப ரிசர்ச் பண்ணி 4 பேர்கிட்ட கைடன்ஸ் வாங்கிக்கிட்டு கேட்டுக்கிட்டு அப்புறமா நம்ம சித்தி பண்ண ஆரம்பிக்கணும். கண்ணாப்பின்னா நம்ம வந்து சித்தி பண்ணக்கூடாது. அது மெயினாக வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதம் நான் எதனால் இதை மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, வாராகி அம்மன் அப்படின்னோடனே நிறைய பேர் இப்போ வாராகி அம்மனை சித்தி பண்ணி வச்சுருக்கா, இந்த மாதிரி உக்ர தேவதாவை வந்து சித்தி பண்ணி வச்சுருக்கா. இந்த மாதம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுனால அந்த மாதத்தில் இந்த சுவாமியை கும்பிடுங்கோ அப்படின்னு சொல்கிறது காரணமே தவிர சித்தி பண்ணுறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். அதனால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணாலே போதும், அந்தந்த சுவாமி அந்தந்த அம்பாள் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவா. அதனால் இதை மட்டும் நீங்கள் மெயினாக மைண்டில் வச்சுக்கோங்க. இதே இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன். அதே மாதிரி நம்மளுடைய Srigokulam ஜோதிட நிலையம் அப்படிங்கிறது திருநின்ற ஊரில் ஆரம்பித்து சுவாமியோட அனுகிரகத்தில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஈவினிங்கில் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம், மார்னிங் டைமில் அப்பாயின்மெண்ட் பேஸில் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம வந்து பூஜைகள், ஆராதனைகள், கும்பாபிஷேகங்கள், திருமணங்கள் இந்த மாதிரியான பூஜை ரிச்சுவல்ஸில் வந்து கொஞ்சம் நம்ம பிஸியாக இருக்கும் அப்படின்றதுனால, வேதம் படிச்சுட்டு சாஸ்திரோக்தமாக பண்ணுறோம் அப்படின்றதுனால நம்மளால் காலையில் டைமில் ஜோசியத்தில் வந்து உட்கார்றதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஈவினிங் டைமில் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். ஈவினிங்கில் இங்கே திருநின்ற ஊரில் லோக்கலில் இருக்கிறவா, இவங்களுக்கு தெரிஞ்சவா அப்படின்னு நேரில் வந்து பார்க்கக்கூடிய ஜனங்களும் வந்துட்டுருக்காங்க. அதனால் ஆன்லைனில் பார்க்கக்கூடியவர்கள் கோச்சிக்காமல் நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறீங்க, சந்தோஷம். ஆனால் உடனே பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பாயின்மெண்ட் பேஸில் வந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் இன்றைக்கி சொன்னீங்கன்னா நாளைக்குள்ளே மேக்ஸிமம் அப்பாயின்மெண்ட் டைம் எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் அவசியமாக அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறீங்க யூடியூப் மூலியமாக பார்த்து, இல்லை தெரிஞ்சவாலே கூட லாங்கிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறவா நிறையா பேர் இருக்கா. அவங்களால வந்து டக்குன்னு வந்து ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறது கொஞ்சம் மனோ சங்கடம் ஆகுது. அது கொஞ்சம் எனக்கும் கஷ்டமாக பார்க்கப்படுறது. அதனால் யாரும் கோச்சிக்க வேணாம், யாரும் கஷ்டப்பட வேண்டாம். எனக்காக ஒரு நாள் வெயிட் பண்ணேல், மேக்ஸிமம் ஒரு நாள், அதுக்கு மேலே ஆகாது. அப்படி பண்ணேல் அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக உங்களுடைய ப்ரெடிக்ஷன் நீங்கள் கேட்குற டைமில், நாங்கள் கொடுத்த டைமில் உங்களுக்கு வந்து சேரும். அந்த சுவாமியோட அனுகிரகத்தில், அம்பாளுடைய அனுகிரகத்தில் அந்த உங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செஞ்சு நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.